விழிப்புணர்வு வணக்கம். MAGATHANA MATRANGAL, பணத்தை ஈர்ப்பது எப்படி என்ற தலைப்பில் உங்களுடன் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டு வருகிறேன். பணத்தை ஈர்ப்பதற்கு சீன வாஸ்து நுட்பங்களை எப்படியெல்லாம் நாம் பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் நாம் பணத்தை ஈர்க்கலாம் என்பதை பற்றி தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் சில நண்பர்கள், பணம் நிறைய வருது சார், ஆனால் தங்கவே மாட்டேங்குது சார், எவ்வளோ உழைச்சாலும் பணம் வருது, ஆனால் வரவை விட செலவு அதிகமாக இருக்கிறது என்பதை நாம் சொல்வதை அனைவரும் காது கொடுத்து கேட்டிருப்பது வழக்கம். அந்த அடிப்படையில் என்னிடமும் நிறைய நபர்கள் என்னுடைய கன்சல்டேஷனுக்கு வரவங்க கேட்பாங்க. அவங்களுக்கு நான் சீன வாஸ்து நுட்பமாக இருக்கக்கூடிய நுட்பத்தை பயன்படுத்த சொல்லி பார்த்ததில் மிகப்பெரிய அளவில் அவர்களும் பலன் அடைந்திருக்கிறார்கள். நீங்களும் அந்த பலனை அடைய வேண்டும் என்பதற்காக அந்த நுட்பத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இது மிக மிக எளிய நுட்பம். இரவு தூங்கும் பொழுது நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஜீரோ what bulb அணையாமல் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். வீட்டில் ஒளி இருக்க வேண்டும் என்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வீட்டில் ஒளி இருந்து கொண்டே இருந்தால் பணம் தேவையற்ற விஷயங்களில் செலவில்லாமல் இருப்பதை நீங்களே அனுபவபூர்வமாக பார்க்க முடியும். அதனால் இரவு தூங்கும் பொழுது ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு விளக்கு அல்லது பல்பை எப்பொழுதுமே எரிய விடுங்கள். இதற்கு இன்னும் சிறப்பான நுட்பமாக பார்த்தீர்கள் என்றால் தென்கிழக்கு மூலையில் சிவப்பு நிற ஜீரோ what பல்பை பயன்படுத்தி அந்த விளக்கு இரவு முழுவதும் எரிந்து கொண்டே வந்தால் பணம் தங்குவதை பார்க்க முடியும். நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் பணம் ஏராளமாக தங்க ஆரம்பிக்கட்டும். உங்களுக்கும் செல்வ வளம் பெருகட்டும், செல்வமும் செல்வாக்கும் பெருகட்டும். உங்கள் வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் ஏற்படட்டும். இந்த நுட்பத்தை பயன்படுத்தி, மிக எளிய நுட்பம், ஆனால் மிக மிக சக்தி வாய்ந்த நுட்பம், பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக எல்லா விதமான வளங்களும் உங்களுக்கு கிடைக்கும். பயன்படுத்தி பலனடைய என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள், நன்றிகள், வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.